ஹாய் காய்ஸ், வாங்க போய் தோட்டத்தில் போய் நம்ம பிள்ளைங்களை போய் பார்ப்போம் எல்லாத்தையும். நல்லா மழைக்கு அதுக்கு நல்லா பொழு பொழுன்னு எல்லாருமே தலையுதுங்க, தலை தலைன்னு இருக்குங்க. நம்ம தோட்டமே பாருங்களேன், பச்சை பசேல்னு இருக்குது, வேறு லெவலில். இது வந்து நவாப்பழ மரம், சின்ன செடியாக விதையாக போட்டோம், அவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. நல்லா மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. இது வந்து ஒரு சிலர் வந்து வீட்டுக்கிட்ட வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆனால் வைக்கலாங்க. இது இந்த ஒரு மூட நம்பிக்கையெல்லாம் வேணாங்க நம்மளுக்கு. இது இது மாதிரி ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு இது எதுவுமே பார்க்க முடியாதுங்க. இது வந்து பழத்துலேருந்து கொடி, அந்த விதையிலேருந்து மரத்துலேருந்து எல்லாமே மருத்துவம் தாங்க. அதனால் வீட்டில் வளர்க்கலாம், தப்பு இல்லை. ஓகே ஓகே நம்ம இப்போ கரும்பு நட்டிருந்தோம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அது என்னாச்சுன்னு போய் பார்ப்போம் வாங்க. நல்லா மழைக்கு எதுக்கும் தலை தலன்னு தழைஞ்சிருக்குங்க குப்பைச்செடி. இதில் எப்படின்னா களை எடுக்கணும். வாவ், வேறு லெவலுங்க. நம்ம கரும்பு செடி வச்சுருந்தோம், அது பார்த்திங்கன்னா நல்லா தழையுதுங்க. பாருங்க, குருத்து வெளியில் வந்துருச்சுங்க. படுக்க வருஷமாக ஊண்டியிருந்தோம் தெரியுங்களா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க, அந்த படுக்க வருஷத்துலேருந்து அந்த குருத்து வந்து வெளியில் வளர்ந்துருச்சுங்க. இது இனி எப்படியே பெருசாக கரும்பாக வளர்ந்துரும். இனி ஃப்யூச்சர் வீடியோவில் அதை நான் எடுத்து போடுறேன்.